எல்லாம் வல்ல இறைவனின் பேரருளால் வல்லான் வகுத்த வழிக்கொப்ப Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கம். இப்ப பொதுவா வாழ்க்கை என்ற ஒரு பயணம். இந்த வாழ்க்கை பயணத்துல நாம நம்மளுடைய கர்ம வினைப்படி தான் பயணப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த கர்ம வினைப்படி அப்படின்றது எந்த ரூபத்துல எந்த இடத்துல இருந்து எப்படி வருது அப்படின்னு தெரியும். இப்ப இதுல ஒரு சிந்தனை நமக்கு வேணும். உலகத்துல வந்து கோடிக்கணக்கான ஜனங்கள், எத்தனை கோடின்றதே இல்லை இல்லையா, கோடிக்கணக்கான ஜனங்கள், மக்கள், ஆத்மாக்கள் ஒண்ணு பிறந்துகிட்டு இருக்கு, ஒண்ணு போய்கிட்டு இருக்கு. அப்ப பிறப்பும் இறப்பும் என்பது இறைவன் கையில் அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். ஆனா பிறக்கும் போது ஒரு தாயோட கருவறையிலிருந்து வெளிவர்றோம். இப்ப தாயோட கருவறையிலிருந்து வெளிவந்த அந்த சன நேரம் இருக்கு இல்லையா, அந்த நேரத்துல நாம ஒரு ஜாதகத்தை எழுதுறோம். ஆனா ஜாதகத்தை நிலைநிறுத்துறக்கூடிய கட்டத்துல நிலைநிறுத்துறோம், வானத்துல நிலைநிறுத்தல, அது சுத்திக்கிட்டு தான் இருக்கு. நம்ம ஒரு ஜெராக்ஸை மட்டும் எடுத்து வைக்கிறோம். அப்ப கீழ்வான உதயம் அப்படின்றது தான் லக்னம்னு சொல்றான். எப்படின்னா, தாயின் கருவறையிலிருந்து வெளியே வந்த உடனேயே அந்த தொப்புள் கொடியை கட் பண்ண உடனே அந்த சுவாசமானது, குழந்தை சுவாசிக்கக்கூடிய அந்த முதல் சுவாசம் இருக்கு இல்லையா, அந்த டயத்தை எடுத்து நாம லக்னம் அப்படின்னு கொண்டு போறோம். அப்ப லக்னம் என்பதுதான் ரொம்ப இன்றியமையாத ஒன்று. 12 ராசி தான், 27 நட்சத்திரம் தான், அதுல உருண்டோடக்கூடிய 9 கிரகங்கள் தான் விதியினுடைய சூட்சுமத்தை நிர்ணயிக்குது, விதியை நிர்ணயிக்குது. அப்ப ஜனனமான அந்த காலகட்டத்துல விதியை தீர்மானித்த பின்பு அதை மாற்றுவதற்கு, அதை மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறது முடியாத காரியம். விதி நிர்ணயிச்சாச்சு. அப்ப நம்ம என்ன செய்யறோம்? நம்ம ஆவுன்னா சரி ஏதாவது ஒண்ணு பரிகாரத்தை தேடணுன்றோம், அங்க போகணுன்றோம், இங்க போகணுன்றோம், இந்த கோயிலுக்கு போலாமா, அந்த கோயிலுக்கு போலாமா. ஆனா என்ன செஞ்சாலும் அவனே, நீ ஒரு கோயிலுக்கு போற அப்படின்னா அது உன் ஜாதகத்துல இருக்கணும். அப்ப நம்பிக்கையுடைய மனிதர்கள், தெய்வ நம்பிக்கையுடைய மனிதர்கள் இருக்கக்கூடிய இந்த பூமியில தான் தெய்வ நம்பிக்கையே இல்லாத மனிதர்கள், நாத்திகர்கள் இந்த இடத்துல தான் இருக்காங்க. ஆனா தெய்வ நம்பிக்கையுடைய மனிதர்கள் வாழுகின்ற வாழ்க்கையை விட நாத்திகர்கள் வந்து நல்லாவே இருக்கான். இப்ப நம்ம சொல்லுவோம், அவன் அவ்வளவு அற்புத்து பண்றான், அவன் நல்லா இருக்கான், நான் ஒரு ஈ எறும்பு கூட வந்து துரோகம் நினைச்சதில்லை, ஆனா என்னைய கடவுள் இப்படி கஷ்டப்படுத்துறாரே அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து வரும்.
ஜோதிடத்துல ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்குங்க. இந்த ராசி மண்டலத்துல 4 விதமான திரிகோணத்தை பிரிச்சிருக்காங்க. இந்த 4 வித திரிகோணம்ன்றது என்ன? தர்மா, அர்த்தா, காமா, மோட்சா, இந்த 4 தான். அப்ப தர்ம திரிகோணம்னா என்ன? ஒரு மனிதன் உண்மை, ஒழுக்கம், சத்தியம், நேர்மை, இறையாண்மை இதோடு அவன் இருக்கும்போது, இப்ப தர்ம திரிகோண ராசிகள் எது எது தெரியுமா? மேசம், சிம்மம், தனுசு. இது 3 அக்னி ராசி. இது தர்ம திரிகோணம்னு பேரு. இந்த லக்கணத்துல பிறந்தவன், இந்த ராசியில பிறந்தவன் எப்படி இருக்கணுமா? உண்மை, ஒழுக்கம், சத்தியம், நேர்மை, இறையாண்மை, அன்பு. இந்த நிலையில இவன் இருக்கும்போது இவன் ஏழ்மையாக இருந்தாலும் இறைவன் இவனுக்கு கைகட்டி சேவகம் செய்வான். அதான் அங்க இருக்கக்கூடிய உண்மை. அப்ப நம்ம மேல ஒரு நம்பிக்கை வைக்கணும். நிலத்தில் விதைக்கப்பட்ட விதை அனைத்தும் வீணா போனதில்லை, அது விருட்சமா வளருது. அப்ப அந்த விருட்சமான பழுதான விதைகள் தவிர மற்ற விதைகள் அனைத்துமே விருட்சத்துக்குரியதுதான். அப்ப நம்பிக்கைக்குரிய நிலையில் இந்த பூமியிலே நாம் பிறந்து வளரும் போது அதாவது அந்த விதிப்படி நமக்கு என்ன கிடைக்கணுமோ அது கிடைக்கும். அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது அப்படின்றதா இருக்கு. அப்ப அர்த்த திரியோன் என்ன? நீ உழைத்து அதில் வரக்கூடிய அந்த வருவாயை எடுத்து தன்னையும் தான் சார்ந்தவர்களையும் பாதுகாக்கக்கூடிய நிலை அர்த்த திரியோணம் அப்படின்னு பேர். அவனுடைய கர்மா அதுல எழுது. காமத்திரியோணம் என்ன? இந்த உலகத்தில் உன்னோடு உறவாடக்கூடிய அத்தனை உயிர்களிடத்தில் நீ காட்டக்கூடிய அன்பு இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் காமத்திரியோணம். மோட்ச திரியோணம்னா என்ன? அர்ப்பணிப்பு குணமுடைய மனிதர்கள் இந்த பூமியில் பிறந்து மற்றவருடைய வாழ்க்கையை தெளிவுபட வாழ வைத்த பெருமக்கள் தான் மோட்ச திரியோணம் பேர். அப்ப இந்த 4 திரியோணத்துக்கும் 4 விதமான கோட்பாடு இருக்கு. ஆனா இதுக்குள்ளதான் நம்ம பிறக்கிறோம். இந்த 4 விதமான இதுக்குள்ளதான் பிறக்கிறோம். அதைத்தான் ஆரம்பத்துல அவன் என்ன சொல்லிருக்கான்? 4 வகை பிறப்பு, 7 வகை தோற்றம், 84 லட்சம் யோனிப்பதம்ன்றான். 84 லட்சம் யோனிப்பதம்னா என்னாச்சு? இந்த பூமியில அது பிறக்குது. இதை எப்படி கணக்கெடுத்தான்னு தெரியாது நமக்கு. நம்ம பேசலாம். 4 வகை பிறப்பு, 7 வகை தோற்றம், 84 லட்சம் யோனிப்பதம். அதுல நம்ம ஒரு யோனிப்பதம் தான் இந்த பூமியில. ஆனா ஆறறிவு படைத்த மனிதர்கள் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆறறிவு படைத்த ஜீவன்கள், இது இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு வரப்பிரசாதம் தான். அதுல எத்தனையோ நல்லவன் இருக்கான், எத்தனையோ கெட்டவன் இருக்கான். ஏன் பிறந்த இள வயதிலேயே திருமணமாகி நல்ல குழந்தைகளை பெற்று வாழக்கூடியவர்கள் இருக்கான். 48 வயசு வரை கல்யாணம் ஆகாதவன் நிறைய பேர் இருக்கான். அப்ப குடும்பம் என்ற அமைப்பே இல்லாமல் வாழ்கின்ற வாழ்க்கை ஒரு வாழ்க்கையும் இல்லை. அப்ப இந்த சமூகம் சமுதாயம் வந்து திருமணம் ஆகலைன்னா எவனையும் அங்கீகரிக்கவே செய்யாது. எவ்வளவு பாடுபட்டு சம்பாதிச்சாலும் சரி. அதே மாதிரி தான் பெண்களுக்கு. பெண்கள் பூ பெய்துவதும் திருமணம் செய்து கொள்வதும் அவர்கள் குழந்தை பெற்றுக் கொள்வதும் ஒரு வரப்பிரசாதம். அப்ப இப்படிப்பட்ட சூழல்ல தான் நாம எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கோம், நாம என்ன செய்யணும், என்ன செய்யலாம், என்ன செஞ்சா என்ன கிடைக்கும் அப்படின்றத விட நம்ம ஒவ்வொருத்தருமே இந்த 12 ராசி கட்டத்துக்குள்ளதானே பிறந்திருக்கோம். அப்ப இந்த ராசி கட்டத்துல பிறக்கும் போது இந்த 12 ராசி கட்டத்துல தான் பிறந்திருக்கோம். அதற்குரிய தத்துவ இயல்புகள், குணங்கள், அதனுடைய நிறம், அதனுடைய மனம், ஏன்னா அது நம்மளை சார்ந்து இருக்கும். அப்ப ஒரு ஆன்மாவுக்கு, பிறக்கக்கூடிய ஆன்மாவுக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்றத தீர்மானிக்கிறதே லக்கணம் தான். இப்ப இது வந்து அறந்தாங்கி சார்ந்த இடத்துல இருந்து இந்த இதை ஒளிபரப்புறாங்க. நம்ம ஜோதிடர்கள் பூரா என்ன செய்வாங்க அப்படின்னா, ராசி ராசி ராசின்னு ஜென்ம நட்சத்திரத்தை வச்சு ராசின்னு சொல்லி நம்மளதெல்லாம் பிரிச்சிருப்பாங்க. இப்ப நம்ம ஆவுன்னா என்ன சொல்லுவான், நீ என்ன ராசிடா, சிம்ம ராசி, பூர நட்சத்திரம் அப்படிம்பான். என்ன லக்கணம்னு கேட்டா அவனுக்கு தெரியாது. அப்ப லக்கணம் தான் இம்பார்ட்டன்ட். லக்கணம் தான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதுதான் உன்னுடைய உயிரின் தத்துவத்தை, இந்த உடலோடு ஒன்றிய உயிரை அந்த இந்த வாழுகின்ற சூழலில் உனக்கு என்னென்ன தகுதி இருக்கு அப்படின்றத காட்டக்கூடிய இடம் தான் லக்னம். நம்ம லக்கணத்துக்கு தான் பார்க்கணும். ராசினா என்னன்னா, இந்த லக்கணத்துல இந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்க, இதை மட்டும் அடைவதற்காக நீ இந்த கர்மவினைக்கு இங்க வந்திருக்கிற அப்படின்ற பிறப்பின் ரகசியத்தை சொல்லக்கூடிய ஒரு விதம் தான் ராசி. இதை நாம ராசி ராசினே போய், இப்ப பரணி நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறக்குது, என்ன போன வாரம் ஒரு குழந்தை பரணி நட்சத்திரத்துல பிறந்திருக்கு, 65 வயசு கிழவனுக்கும் 60 பரணி நட்சத்திரத்துல பிறந்திருக்கேன், ரெண்டு பேத்துக்குமே ராசி பலன் ஒன்றாயிருமா? அப்படி இல்லை. அந்த லக்கணம் அப்படின்றதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுல கிரகத்தினுடைய சுழற்சி எப்படி இருக்கு, இந்த கிரகத்தினுடைய சுழற்சி இப்ப பாத்தீங்கன்னா சரி, ஊனாங்க குரு பேச்சுனாங்க, ராகு பேச்சுனாங்க, சனி பேச்சுனாங்க, அப்படியே எந்திரிச்சிச்சு, அப்படியே அமைங்கிடுச்சு. ஏன்னா என்னத்தை நீ குரு பயிற்சியை பார்த்தாலும் ராகு பயிற்சியை பார்த்தாலும் காலையில எந்திரிச்சு நீ கடமையை செய்ய போனாதான் உன் வயிறு நிறைய போகுது. அப்ப இந்த கடமையை செய்யும் போது நான் யாரை எப்படி எப்போது எங்கே வழிபட்டால் அல்லது என்ன செய்தால் நமக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்றத பத்தி இந்த 12 ராசிக்கு ஒரு சாரம்சமா பார்ப்போம். இப்ப நம்ம கடகம் அப்படின்ற ராசி, கடக லக்கணம், கடக ராசி. இதுல நீங்க குழம்ப வேண்டாம். லக்கணம் அப்படின்றது நம்ம முக்கியம். நீங்க ராசியை எடுத்துக்கிட்டாலும் சரி, ஏன்னா கமாண்ட்ல போடுவான் இது லக்கணமா ராசியா அப்படின்னு அறிவாளிகள். ஏன்னா லக்கணம் ரொம்ப முக்கியம். அப்ப கடகம் லக்கணம்ன்றது என்ன? எப்பயுமே அதாவது நடந்த சம்பவத்தை விட்டுட்டு நடக்க போற சம்பவத்தை பற்றியே நினைக்கிறவன் யாருன்னா அது கடகலக்கணம் தான். இவன் ஒரு வேலையை எடுத்தா அந்த இலக்கை நோக்கி பயணப்படுகின்ற மிகச்சிறந்த மனிதர்களை, உயர்ந்த மனிதர்களை என இந்த உலகுக்கு அடையாளம் காட்டுவது எதுன்னா கடகம். கடகத்துல பிறந்த வீண் போனதா சரித்திரமே இல்லை. ஏன் தெரியுமா? இந்த கடகத்தில் பிறந்தவனுக்கு சகல சுகபாக்கியங்களையும் தர வேண்டும் என்பது பிரபஞ்சத்தினுடைய நியதி, வேதி, அதுதான் விதி. அப்ப இந்த இடத்துல இந்த கடகத்துக்கு இன்னைக்கு வைகாசி மாசம், நம்ம வைகாசி மாசத்துல பேசிக்கிட்டு இருக்கோம். அதே நேரத்துல கிரகங்கள் பூராமே நல்ல மாற்றங்களை கொடுத்துருக்கு. 12ல குரு வந்துருச்சு, 8ல ராகு வந்திருக்கிறார், சனி பகவான் போய் லக்கணத்துக்கு 9ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கார். இப்ப இந்த குரு பகவான் வந்து கடகத்துக்கு பாக்கியாதிபதியாகி 12ல, அவர் ஏற்கனவே 6 குடையவர். அப்ப இவர் என்ன செய்யறாருன்னா, இப்ப வேலை தேடிக்கிட்டு இருக்கான் ஒருத்தன், இவனுக்கு ஒரு நல்ல வேலையை கொடுக்கக்கூடிய காலமும் இதுதான். நல்ல உத்தியோகம் கிடைச்சிரும். சரி, ஏற்கனவே உத்தியோகம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா இவனுக்கு ஒரு ப்ரொமோஷனோட சேர்த்து ஒரு இன்கிரிமெண்ட்டும் கொடுத்துரும். சரி, வெளிநாடு போகலாம் அப்படின்னு ஒரு முயற்சியில இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு இலகுவாக வெளிநாட்டுல கொண்டு போய் உட்கார வைக்கிறதுக்கும் இதுதான் காலம். இப்போ நம்ம கேட்கலாம், எல்லா பையன் மனசுலையும் அமெரிக்கா அப்படின்றதுதான் குடி இருக்கு. அமெரிக்காவுக்கு போகலாமா, அமெரிக்கா தான் நான் ட்ரை பண்றேன் அப்படின்னா. ஆனா இப்ப ட்ரம்ப் பல விதிமுறைகள் உள்ள கொண்டு வந்து இருக்கிறவனே அங்கிருந்து கிளப்புறது மாதிரி தான் இருக்கு. இதெல்லாம் நம்ம யோசிக்கிறோம். ஆனாலும் உனக்கு வெளிநாட்டு வாழ்க்கை இயற்கையா கிடைக்கிறதுக்கு உண்டு, வெளிநாட்டு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு உண்டு. பொருளாதாரம் மட்டுமல்ல, நம்ம பார்க்கக்கூடிய உத்தியோகத்துல ஒரு சிறப்பான நிலையை, மரியாதை, மதிப்பு. ஏன்னா அறிவு சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபடக்கூடியவனுக்கு, உழைக்கக்கூடியவனுக்கு வெகுமதியும் நல்ல ஒரு மரியாதையும் கிடைக்கக்கூடிய காலம் இது. ஆனா நம்ம எதுல எச்சரிக்கையா இருக்கணும்? இப்ப இந்த மாசமெல்லாம் நமக்கு காசு பணத்துக்கு ஒரு பஞ்சமும் இல்லை, நல்லா தான் போய்கிட்டு இருக்கு, வரவு செலவெல்லாம் நல்லா தான் ஆகிக்கிட்டு இருக்கு. ஆனா 2ஆம் இடத்தில் கேது வந்து விட்டார். இந்த கேது 1.5 வருஷம் வந்து இந்த சிம்மத்துல தான் இருப்பார். 2இல் கேது வந்தா அது பொருளாதார சேதத்தை கொடுக்கத்தான் செய்யும். அப்ப பொருளாதார சேதம்னா என்ன? கையில கை நிறைய சம்பாதிக்கிறேன், ஆனா என்னமோ தங்க மாட்டேங்குதுங்க, எங்கிட்டு எப்படி போகுதுன்னு எனக்கு தெரியல. இதைத்தான் நம்ம சொல்லுவோம். ஆனா நாம புத்திசாலித்தனமா என்ன செய்யணும்? செயல்படணும். இப்ப இந்த காலகட்டத்துல நம்ம கூட பிறந்த மூத்தது, அதாவது மூத்த சகோதரனோ சகோதரியோ, அவங்களுக்கு நாம நம்ம காசு பணத்துல ஏதாவது ஒரு பகுதியை அல்லது ஒன்றை எடுத்து உதவி செய்ய வேண்டியதா இருக்கும். இது காலத்தின் கட்டாயம், செய்யறதுனால தப்பு இல்லை. ஆனா அதே கேது பூர நட்சத்திரத்துல வரும்போது இதே பொருளாதார சேதத்தை கொடுக்கத்தான் செய்யும். அப்ப அறிவு சார்ந்த என்ன செய்யணும்? தனக்கு ஒரு இடமோ அல்லது ஒரு வீடோ வாங்கணும்னா வாங்கிக்கலாம்.
என்ன, ஏற்கனவே குரு 6 கூட 12ல இருக்காரு. எதையும் கடன் இல்லாம நம்ம செய்ய போறதே இல்லை. அப்ப பேங்க்ல போய் கடன் கேட்ட உடனே கொடுத்துருவான். அதை உருப்படியான ஒரு ப்ராப்பர்ட்டி ஆக்கிக்கலாம். என்ன, அப்ப பொருளாதாரத்தை சேமிக்கக்கூடிய அல்லது சேதம் இல்லாம பாதுகாக்கக்கூடிய நிலையில இது ஒண்ணு. இதுல இந்த ராகு 8ல உட்கார்ந்துருக்காரு பாத்தீங்களா? இவர் என்ன செய்யறாரு? அந்த 8ஆம் இடம் என்பது திட்டமில்லாத செலவு வரும். இந்த திட்டமில்லாத செலவு எப்படி கூடி வருதுன்னா, எப்பயோ வந்து பழகினவன் ரொம்ப காலமா காணும், திடீர்னு வந்து வருவான், ஒரு நாள் சந்திச்சிருவோம். இப்ப அவனுடைய உண்மைத்தன்மை, அவன் ஒரு காலகட்டத்தில் உண்மையானவன், நல்லவன், இப்பயும் அவன் நல்லவன் தான். ஆனா அவனுக்கு நாம உதவி செய்கிறோம்னு சொல்லி பெரிய கடன் நிலையில நாம மாட்டிக்கிட கூடாது. என்ன, இதை கொஞ்சம் கவனமா இருக்கணும். எதுல பிறந்தவங்க? கடகத்தில் பிறந்தவர்கள். அப்ப சனி பகவான் யாரு? இந்த சனி பகவான் கடக லக்கணத்தினுடைய கடகராசிக்கு அட்டமாதிபதி. அப்ப அவர் போய் 9ல உட்கார்ந்துருக்காரு. அப்ப நீ யார நல்லவன் உயர்ந்தவன் அப்படின்னு நினைக்கிறியோ அவனாலேயே வெட்டி விரயமும் தெண்டமும் வரப்போகுது. அப்ப இதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். காசு பணத்துக்கு உனக்கு குறையில்லை, வரவு செலவு நல்லா இருக்கு, அதை பாதுகாக்கக்கூடிய நிலை அப்படின்றதான் வேணும். சரியா? இதுல கொஞ்சம் வயசானவங்க, ஏன்னா சனி பகவான் தனுசை பார்க்கிறார். இந்த தனுசை பார்க்கும்போது நமக்கு 6ஆம் இடம், சனி பகவானும் அட்டமாதிபதி. அப்ப என்ன செய்வாரு? அந்த அந்த குறுக்கு வலின்னு சொல்லுவோம் இல்லையா, இடுப்பு, அந்த குறுக்கு வலி அப்படின்றது வரும். இந்த குறுக்கு வலி வந்துச்சுன்னா நீங்க மருந்து எடுத்துக்கிறது நல்லது, அல்லது ஒரு பிசியோதெரப்பில பார்த்துக்கிறது நல்லது, அல்லது வர்மா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது. அதே நேரம் இன்னும் ஒரு 5 மாசம் கழிச்சு கண்ணில செவ்வாய் வரும்போது டாக்டர் சொல்லுவார், நம்ம ஸ்பைனல் கார்டில் ஒரு ஆப்ரேஷன் பண்ணிடுவோமா அப்படின்னு சொல்லுவார். நீ எந்த காலத்துலையும் ஆப்ரேஷனுக்கு உடன்பட வேண்டாம். அதுக்கு நல்ல எக்ஸசைஸ், பிசியோதெரப்பி, வர்மால ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. ஏன்னா செவ்வாய் கன்னிக்கு வரும்போது அவரும் அதே தனுசை பார்ப்பார். ஏற்கனவே சனி பகவான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதுதான் இடுப்பு பிட்டம்னு பேரு. அப்ப இந்த இடத்துல நீங்க மருத்துவ ரீதியாகவும் உடல் நலத்திலும் கொஞ்சம் அதிக அக்கறை செலுத்திக்கிறது நல்லது. என்ன, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதே நேரம் இயல்பா இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா சரி, இவன் எப்பயுமே இந்த பொது சொத்து மாதிரி, இந்த கடகலக்கணத்துல பிறந்தவங்க இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் பொது சொத்து மாதிரி, பொதுமக்களுடைய ஜன தொடர்பு நிறையவே இருக்கும். அப்ப குழந்தைகள் அப்படின்ற ரீதியில குழந்தைகளுக்குரிய சுப செலவு, இப்ப கல்யாண வயசுல ஒரு குழந்தை இருக்கு அப்படின்னா இதுக்கு சுப செலவு செய்யணும் இல்லையா, அது உங்களுக்கு நல்லாவே இருக்கு. நல்லா செய்யுங்க, கல்யாணத்தை நல்லா கிராண்டா பண்ணுங்க, குழந்தைகள்லாம் நல்லா இருப்பாங்க. ஏன்னா இந்த காலம் உத்தியோகத்தில் நல்லா இருக்கு, வெளிநாட்டுக்கு போகலாம், பதவி உயர்வு உண்டு. ஆனால் எதிர்பாராத நண்பர்கள் மூலமாகவோ அல்லது சில நல்ல மனிதர் மூலமாகவோ அல்லது உனக்கு இந்த அதை பண்ணித்தரேன் இதை பண்ணித்தரேன் நீ இவ்வளவு செலவழிக்க வேண்டியது இருக்கு அவ்வளவு ஆசைப்பட்டு போய் அதிலையும் மாட்டிக்கிறாங்க. அதுல உங்களுக்கு தண்ட செலவு இருக்கு. பொருளாதாரத்தை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்பது பற்றிய சிந்தனை மட்டும்தான் உங்களுக்கு இப்ப இருக்கணும். இதை மட்டும் நீங்க செய்யலாம். சரி, என்ன செய்யலாம்? இப்ப கடகலக்கணத்துல பிறந்தவங்களுக்கு, கடக ராசியில பிறந்தவங்களுக்கு திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை இந்த 3 நாள் ரொம்ப நல்ல நாள். அப்ப இந்த காலகட்டத்துல நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, வியாழக்கிழமை வியாழக்கிழமை முருகன் ஆலயம் சென்று இப்போ முருகன் கோயிலுக்கு போங்க, வில்வ மாலை போடுங்க. போட்டுட்டு அந்த முருகனை 16 முறை வலம் வாங்க. உங்க வாழ்க்கையில ஒரு வசந்தம் அப்படின்றது உங்களுக்கு தென்படும். வசந்தமான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான, விரயத்திலும் கிரயமாகி நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இது உங்களுக்கு அமையும். என்ன நண்பர்களே, சகல சௌபாக்கியங்களும் பெற்று வாழ வேண்டுமாய் வாழ்த்துகின்றேன். நன்றி, வாழ்த்துக்கள்.